திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே சிவனருளாலே சிவன் தாளை வணங்கக்கூடிய அடியார் பெருமக்கள் பொன்னார் கமலங்களை வணங்கி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த தேவாரம் தொடர் முற்றோதலாக இங்கே பதியப்பட இருக்கிறது. அதில் முதல் பதிகமாக இருக்கக்கூடிய சுந்தரரை தடுத்தாட்கொண்ட தலமாகிய திருவெண்ணைய்நல்லூர் திருத்தலம் பதிகம். அப்பதிகத்தினுடைய வரலாறு என்ன, அது எவ்வாறு இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டது என்ற வரலாற்றுச் செய்தியை அறிந்து கொள்ள விழைவோமா? அதற்கு முன்னர் நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் சைவத்தை, சைவ உலகத்தை ஆதரிக்கும் பொருட்டு உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சைவ செய்திகளும் சைவ உலகம் பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய அற்புதங்களும் தெரிந்து கொண்டு நாமும் அதை வாழ்விலே கடைபிடித்து இறைவன் திருவடியை இறுகப் பற்றி மீண்டும் பிறவா வண்ணம் இருக்கக்கூடிய பேரருளை பெறுவோமா? திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆட்கொள்ளப்பட்ட திருத்தலம் திருவெண்ணைய்நல்லூர். இத்தலத்தை சென்று வழிபாடு செய்பவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். அங்கே குடிகொண்டிருக்கக்கூடிய கிருபாபுரீஸ்வரர் தடுத்தாட்கொண்ட நாதர் நமக்கு நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். வாழ்வில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய அற்புதமான தேவார பாடல் பெற்ற திருத்தலம் தடுத்தாட்கொண்டநாதர் திருக்கோயில் திருவெண்ணைய்நல்லூர். இத்தலத்திலே தடுத்தாட்கொள்ளப்பட்டவர்தான் சமயக்குறவர்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இவர் சமயக்குறவரில் ஒருவனாக ஒருவராக எவ்வாறு வந்தார் என்றால், சுந்தரர் கைலாயத்திலே அணுக்கத் தொண்டராக இறைவனுக்கு ஏவல் பணி ஆற்றிய போது குறிப்பாக திருநீற்று பெற்றகம் தாங்கி நிற்கக்கூடிய அற்புதமான திருத்தொண்டை செய்து வருகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்போது அங்கே நந்தவனத்திலே இறைவனுக்கு பூ பறிக்கச் சென்றவர் நந்தவனத்திலே கமலினி அனிந்திதை என்ற இரண்டு சேடி பெண்களாகிய, அதாவது பார்வதி அம்மைக்கு தொண்டு செய்யக்கூடிய தோழியர்கள் அவர்களை கண்டுகிறார். அவர்களை கண்ணுறும் போது அவர்களுடைய அழகிலே மதிமயங்கி காதல் வயப்பட்டார். இதை கண்ட சிவபெருமானார், நீ பூலோகம் சென்று இல்லற வாழ்வை அனுபவித்து வா என்று அனுப்புகிறார். அப்போது சிவபெருமானிடம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இறைவா, என்னை தக்க நேரத்திலே வந்து பூமு பூலோகத்திலே தடுத்தாட்கொள் கொள்ள வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்கிறார். சிவபெருமானும் அந்த கோரிக்கையை ஏற்று உரிய நேரத்திலே பூலோகத்திலே உன்னை தடுத்தாட்கொள்வோம், உம்மை மீண்டும் கைலாயத்திற்கு வரவழைப்போம், கவலைப்படாதே செல் சுந்தரா என்று ஆசீர்வாதம் செய்து பூலோகத்திற்கு பிறக்கச் செய்கிறார் சிவபெருமானார். இதையடுத்து விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூர் பகுதியைச் சேர்ந்த சடையனார் இசைஞானியார் என்பவர்களுக்கு மகனாக அவதாரம் செய்கின்றார் சுந்தரர். அவர் ஒரு நாள் தெருவிலே விளையாடி கொண்டிருக்கும் போது நரசிங்க முனையார் என்ற மன்னன் அவரை எடுத்துச் சென்று வளர்த்து வந்தார். சுந்தரருக்கு திருமண வயது வந்ததும் கடலூர் மாவட்டம் மனம் தவிழ்ந்த புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியார் மகள் கமலஞான பூங்கோதை என்பவரை திருமணம் பேசி முடிக்கின்றார்கள். திருமணத்தின் போது சுந்தரர் கமலஞான பூங்கோதை கழுத்தில் தாலி கட்ட முயன்றபோது முதிய வயது கொண்ட அந்தணராய் தோன்றி சிவபெருமானார் திருமணத்தை தடுத்து நிறுத்துகின்றார். சுந்தரர் தனக்கு அடிமை என்றும் அவர் வேறு ஒரு பெண்ணை அடிமையாக்க முடியாது என்றும் வாதம் செய்கின்றார். என்னிடம் அவனுடைய பாட்டன் எழுதி கொடுத்த ஓலை உள்ளது என்று காட்டி சுந்தரரை அடிமைப்படுத்த முயல்கிறார். ஆனால் சுந்தரர் வெகுண்டெழுந்து கோபத்துடன் அந்த ஓலையை பிடுங்கி அக்னிகுண்ட தீயிலே போட்டு எரித்தும் விடுகின்றார். இதனால் அந்தணர் ஊர் பெரியவரிடம் இவர் எரித்த ஓலை படி ஓலைதான் என்றும், அதாவது ஜெராக்ஸ், இதனுடைய மூல ஓலை என்னுடைய ஊரிலே உள்ளது என்றும் முறையிடுகின்றார். பின்னர் அவருக்கு நீதி வழங்குவதற்காக அரசினிடம் சென்று நீதி வேண்டும் என்று திருவெண்ணைய்நல்லூர் அரசவைக்கு சென்று முறையிடுகின்றார். அங்கே தக்க பெரியோர்களை கொண்டு சான்றோர்களை கொண்டு அவர்கள் முன்னிலையே முன்னிலையில் மூல ஓலையை காண்பித்தருள்கிறார். அப்போது சுந்தரர் இந்த ஓலையை என் பாட்டனார் எழுதவில்லை, அவரின் கையெழுத்து இல்லை என்றும் மறுக்கின்றார். ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறார். அதற்கு அந்தணர் திருநாவலூர் பகுதியில் அவரின் பாட்டனார் எழுதிய ஓலையை எடுத்து வந்து காண்பித்தார்கள். இரண்டு கையெழுத்தும் ஒன்றாகவே இருந்ததால் நீதியரசர்கள் முதிய அந்தணருக்கு சுந்தரர் அடிமை என்று தீர்ப்பு வழங்குகின்றார்கள். சுந்தரர் அடிமை என்று தீர்ப்பு வழங்க அவரை தொடர்ந்து செல்கின்றார். அந்தணரை தொடர்ந்து செல்ல செல்ல சுந்தரர் பெருமான் ஒருபுறம் திருமண நேரத்திலே தாலி கட்ட வேண்டிய மணமகனாக இருக்கக்கூடிய என்னை ஒரு அடிமையாக ஒரு அந்தணன் இழுத்துச் செல்கின்றாரே என்று கோப கனலுடன் அவரை பின்தொடர்ந்தே செல்கின்றார். அந்தணரோ அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று விடுகிறார். ஆலயத்தினுடைய கர்ப்பக்கிரக கதவுகள் தானாக மூடிக்கொண்டு தாளிட்டுக் கொள்கிறது. முதிய அந்தணர் மறைந்து விட்டார். அப்போது பின்தொடர்ந்த சுந்தரர், ஐயா, நீவீர் யார் என்று கேட்கின்றார். அதற்கு அசரீரி குரலாக, சுந்தரா, நீ பூலோகம் செல்லும்போது கைலாயத்தை விட்டு நீங்கிய காலத்திலே பூலே பூலோகம் செல்லும்போது தக்க நேரத்திலே வந்து ஆட்கொள்ள வேண்டும் என்று கூறியதால் நான் உன்னை ஆட்கொண்டேன் என்று சொன்னது. அதிர்ச்சி அடை சொன்னதும் அதிர்ச்சி அடைகின்றார் சுந்தரர். பெருமானே, தங்களை பித்தன் என்று வாய்க்கு வந்தவாறு பேசிவிட்டேனே, என்னை மன்னித்தருளும்படி வேண்டி இறைஞ்சி அழுந்து நிற்கின்றார். அதற்கு பெருமான் தன்னை பற்றி, அதெல்லாம் எனக்கு வருத்தமில்லை, நான் உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றிவிட்டேன், அதற்கு உபகாரமாக ஒரு வேலை செய்வாயா என்று சிவபெருமானார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் கேட்க, என்னை பற்றி ஒரே ஒரு பாடல் ஏதாவது உனக்கு தெரிந்ததை பாடேன் என்று சொல்கிறாராம். சிவபெருமானை நோக்கி சுந்தரர், எனக்கு ஏதும் தெரியாதே சிவபெருமானே, வந்தது நீங்கள் என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் உங்களிடம் வாதிட்டு இருக்க மாட்டேனே, உங்களிடம் தர்க்கம் செய்யாமல் உங்களை நீதிமன்றத்திற்கு கொண்டு அவமானப்படுத்தி இருக்க மாட்டேனே பெருமானே, என்னை மன்னித்தருள வேண்டும். என்னை சங்கடத்திற்கு ஆளாக்கிவிட்டு இப்பொழுது பாடு என்று சொன்னால் நான் எதை பாடுவது, என்னதை செய்து பாடுவது என்று புரியவில்லை என்று புலம்பி பிதற்றி நிற்கின்றாராம். அந்த வகையிலே சிவபெருமானார் சொல்லுகின்றார், நீ என்னை என்னவென்று முதலிலே அழைத்தீர்? நீர் பித்தரோ என்று அழைத்தேன் பெருமானே. அப்போ அந்த சொற்களை கொண்டே என்னை பாடலாமே என்று அருள் புரிகிறார் சிவபெருமானார். உடனே பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்றே பித்தா பிறைசூடி என்று அடியெடுத்து கொடுக்கின்றாராம். அந்த வகையிலே முதன் முதலிலே சுந்தரர் தேவாரம் பாடிய திருத்தலம் என்ற பெருமை திருவெண்ணைநல்லூருக்கு கிடைத்தது. இவ்வாலயமானது பத்து ஏக்கர் பரப்பளவிலே ஒரு ராஜகோபுரம், இரண்டு பிரகாரங்கள் அமையப்பெற்றுள்ளது. கோயிலை கோபுரத்தை கடந்து உள்ளே நுழைந்தால் வலது பக்கம் சுந்தரர் வழக்கு நடந்த வழக்கு தீர்ந்த மண்டபம் உள்ளது. அடுத்து கொடிமரம், கொடிமர விநாயகர், பலிபீடம் உள்ளன. மேலே சுந்தரருக்கு இறைவன் ரிஷபாரூடராக காட்சி தந்த விமான கோயில் உள்ளது.
அதற்கு எதிரில் கீழே சுந்தரர் சன்னதி உள்ளது. இத்தல மூலவர் சுயம்புலிங்கமாக கிருபாபுரீஸ்வரர் என்ற பெயருடன் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். அம்மை மங்களாம்பிகை சந்நிதியும் கிழக்கு நோக்கியே அமையப்பெற்றுள்ளது. கோயிலின் தென்புறம் தண்டத்தீர்த்தம் உள்ளது. உட்பிரகாரத்தில் பொல்லா பிள்ளையார், முருகன் சன்னதிகள் தனித்தனியாக காணப்படுகிறது. நினைத்த காரியத்தை நடத்தி தரும் வல்லமை கிருபாபுரீஸ்வரருக்கு உண்டு. திருமண தடைகள் அகற்றி குழந்தை பாக்கியம், ஞானமுள்ள குழந்தைகளை தருகின்றார் என்று பக்தர்கள் இன்றளவும் வேண்டிக் கொண்டு நேர்த்திக்கடன் செய்கின்றார்கள். அத்தகைய அற்புதமான சிவாலயம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலே விழுப்புரத்தை தாண்டியதும் வலதுபுறம் செல்லும் சாலையில் சென்றால் திருவெண்ணைய்நல்லூர் ஆலயத்தை சென்றடைந்து பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற பதிகத்தை பாடி இறைவன் திருவருளை பெறலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஏழாம் திருமுறை முதலாவது பதிகம் இதோ இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளாம் எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளாம் எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தைத்தேன் விரலாக அருள் பெற்றேன் வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வயிரம்மே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்றம்பூர்தி கொடியேன் பல பொய்யே உரைபேணை குறிகொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அடிகேல் உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளாம். தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வான் நீர் ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வளநேந்தி மறைவோதி மங்கை வங்காம் தொழுவார் அவர் துயராயின தீர்தல் உன தொழிலே செழுவார் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளா இனி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரைகள்ளி திரைகையால் பாரூர் புகழெய்தி திகழ்வன் மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம்பெருமார் கால் அல்லேன் எனலாமே. ஆரூரன் எம்பெருமார் கால் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.